Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக ஈஸியாக Tomato Rice தக்காளி சாதம் செய்யலாம் வாங்க. எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்களெல்லாம் எடுத்துக்கலாமா? வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகாய், தக்காளி எடுத்திருக்கேன். நான் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு ரைஸ் எடுத்து வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஊறட்டும். இப்போ குக்கர் வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கலாம். இப்போ நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோங்கள, அதுவும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து காரத்துக்கு தேவையான அளவு ஆறு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு வதங்கட்டும். இப்போ நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். அதுவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் பச்சை வாசனை நல்லா போட்டோம், மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ நம்ம தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். நான் வந்து நல்லா பழுத்த ஆறு தக்காளி நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பின்னாடி தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மசிச்சு வரும் தக்காளி எல்லாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பின்னாடி இப்போ நான் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். தனியாத்தூள் நான் ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் பத்தலைன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு ரெண்டு கப்பு அரிசி எடுத்ததுக்கு மூணு கப் அளவு தண்ணி ஊற்றணும். இப்போ ஒரு கப் அளவுக்கு ஒன்றரை கப் அளவு மெஷர்மெண்ட் தண்ணி ஊற்றணும். இப்போ நான் மூணு கப் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ அரிசி வாஷ் பண்ணி நல்லா தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன், அது போட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த டைமில் வந்து கொத்தமல்லி புதினா இருந்தால் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொத்தமல்லி இல்லாதனால புதினா மட்டும் இருந்துச்சு, புதினா மட்டும் கட் பண்ணி போட்டிருக்கேன். புதினா மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்த பின்னாடி இப்போ ஒரு டைம் நல்லா கலக்கி விடுங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு நல்லா ஒரு விசில் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிடுங்க. ப்ரெஷர் போன பின்னாடி எடுத்துக்கோங்க. தக்காளி சாதம் ரெடி. இதுக்கு நான் சைடிஷாக வந்து புதினா சட்னி எடுத்திருக்கேன். புதினா சட்னி ரெசிபி வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக சிம்பிளாக ஈஸியாக தக்காளி சாதம் செய்யலாங்க. இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.